Hi friends, welcome to Geetha samayal. நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா, சண்டே என்ன சமையல் பண்ண போகிறோம்னா திண்டுக்கல் மட்டன் பிரியாணி செய்ய போகிறோம். அதுக்கப்புறம் சிக்கன் தண்ணி குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ண போகிறோம். வாங்க, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம சண்டே சமையல் தான் பண்ண போகிறோம். என்ன பண்ண போகிறோன்னா திண்டுக்கல் மட்டன் பிரியாணி பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் சிக்கன் தண்ணி குழம்பு வைக்க போகிறோம். அப்புறம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ண போகிறோம். கொஞ்சமாக ரசம், அதுக்கப்புறம் தயிர் இருக்குது, கொஞ்சம் சாதம் வடிக்க போகிறோம். இப்போ பாருங்கள், ஒலை காஞ்சிருச்சு, அரிசி கழுவி போடணும். இது வந்து நம்ம மட்டனை வேக வைக்கிறதுக்காக. இப்போ வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா, எல்லாம் வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு எல்லாம் வதக்கி மட்டனை வேக வச்சு டவராவில் கொட்டி நம்ம பிரியாணி செய்ய போகிறோம். சூப்பராக இருக்கும். அடுப்பு இருந்ததுன்னா வச்சுக்கோங்க, நம்ம டவராலேயே மட்டனை வேக வச்சு செஞ்சால் சூப்பராக இருக்கும். ஏன்னா திண்டுக்கல் பிரியாணி அப்படி தான் இருக்கும், மட்டன் பிரியாணி. அதனால் நான் குக்கரில் செய்ய போகிறேன். இது வந்து பாருங்க, பிரியாணிக்கு அரைக்க வேண்டியது ஒரு ரெண்டு துண்டு பெரிய துண்டாக இஞ்சி துண்டு, ரெண்டு கட்டி பூண்டு, அதுக்கப்புறம் நாலு ஏலக்காய், பத்து லவங்கம், ஒரு அன்னாச்சி பூ, கடல் பாசி, பட்டை, ஒரு கை கொத்தமல்லி, ஒரு கை புதினா. இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஐம்பது கிராம் வந்து நம்ம அரை கிலோ அரிசி தான் செய்ய போகிறோம். முக்கால் கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். அதுக்காக வந்து ஒரு நாற்பது கிராம் தேங்காய் எண்ணெய், ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். ஏன்னா வந்து நான் மட்டன் கொழுப்பு வேறு கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருக்கேன், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்னு சொல்லிட்டு. அதனால் இப்போ இது எண்ணெய் காயட்டும். இப்போ நெய்யும் எண்ணெயும் தேங்காய் எண்ணெயும் ஹீட் ஆயிடுச்சு. ரெண்டு பிரிஞ்சி இலை, ஒரு அன்னாச்சி பூ, பாருங்கள் அன்னாச்சி மூக்கு, இதுதான் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் மூணு பெரிய வெங்காயம். ஃபஸ்ட்டு வந்து மட்டனை பிரியாணியோட வதக்கி விட்டுடலாம் மசாலாவோட. ஏன்னா நாலு விசில் விட்டு தான் எடுக்க போகிறோம். உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கட்டும். நம்ம தனியாக மட்டனை வேக வச்சு சேர்க்கறது ஒரு டேஸ்ட் இருக்கும். இது போல் நம்ம வெங்காயம், தக்காளி எல்லா மசாலாயும் போட்டு இப்படி சேர்க்கறது சூப்பராக இருக்கும். அவங்கெல்லாம் டவரால தான் அடுப்பில் செய்வாங்க. அதனால் நம்மளுக்கு மட்டன் சூப்பராக வெந்துடும். நம்மளுக்கு குக்கரில் வேக வைக்கிறதுனால நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஏலக்காய், லவங்கம், கடல் பாசி, பட்டை, அன்னாச்சி பூ போட்டு கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்ட பிறகு ஒன்று ஒன்றா உங்களுக்கு சொல்கிறேன். இதை ஃபஸ்ட்டு வந்து நான் பொடி பண்ணிட்டு வந்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது பர்சன்ட்டு பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி புதினாவை சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. உங்களுக்கு இது போல் நம்ம மசாலாவை அரைச்சி சேர்க்கும் போது சூப்பராக இருக்கும் ஃப்ளேவரு. இப்போ இதை நைஸாக அரைக்க போகிறோம். நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு எயிட்டி பர்சன்ட் உங்களுக்கு நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி சேர்க்காமல் நீங்கள் செய்யும் போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். திண்டுக்கல் மட்டன் பிரியாணிக்கு வந்து நம்ம எப்பயுமே வந்து தக்காளி சேர்க்கக்கூடாது, தயிரும் லெமன் தான் சேர்க்கணும். இப்போ அரைச்ச விழுதை சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுக்கணும். கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா மட்டன் வந்து முக்கால் கிலோ பாருங்கள். கொழுப்பு வந்து ஒரு ஐம்பது கிராம் இருக்கும், அதை போட்டுக்கலாம். அது கூடயே வந்து மட்டனையும் சேர்த்துக்கலாம். நான் ரொம்ப எலும்பாக வாங்கலை, எல்லாம் பீசஸாக தான் வாங்கியிருக்கேன். பீஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் பெருசாக போட்டுக்கோங்க. நம்ம மிக்சி ஜாரு க மிக்சி ஜார்லேயே தண்ணி வந்து அளந்து இதுலேயே ஊற்றிடலாம். இப்போ ஒரு ரெண்டு செகண்ட் இருக்கட்டும். இப்போ வந்து சிக்கன் வந்து தண்ணி குழம்புக்கு முக்கால் ஸ்பூன் கெ கெசகசா, ஒரு பத்து உடச்ச முந்திரி, ஒரு பத்து ஏலக்காய், கடல் பாசி, முக்கால் ஸ்பூன் வந்து சீரகம், ஒரே ஒரு ஏலக்காய், பட்டை, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் மிளகு. ஆல்ரெடி வந்து நம்மளுக்கு வாணலி வந்து சூடாக தான் இருக்குது. இதை அப்படியே வந்து சேர்த்துடலாம். நல்லா மணம் வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் முந்திரிக்கு பதில் உடச்சக்கடலை கூட சேர்த்துக்கலாம். சிம்மிலேயே வச்சு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். காரம் மட்டும் கொஞ்சம் மட்டனுக்கு வந்து தூக்கலாக போட்டுக்கணும். அதனால் ஒரு ஸ்பூனு, அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கோம். வெறும் மிளகாத்தூள் இது. காரம் மட்டும் நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாரி சேர்த்துக்கோங்க. ஒரு கை சின்ன வெங்காயம் நல்லா அப்படியே வதங்கட்டும். தேவைப்பட்டால் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது தனித்தனியாக பவுட்ரு பண்ணுறதுக்கு நம்ம அப்படியே மொன்னாவே அரைச்சிடலாம். அதுக்காக தான் நான் அப்படியே சேர்த்துட்டேன். நீங்கள் தனியாக அந்த பட்டை லவங்கத்தை பொடி பண்ணாலும் சரி, வெங்காயத்தோட பொடி பண்ணாலும் சரி, கால் மூடி தேங்காய் சேர்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நூறு கிராமுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் நல்லா கெட்டி தயிர், வீட்டில் இருக்கிற தயிர் நான் சேர்த்துக்கிறேன். புளிப்பு பார்த்துட்டு இதுக்கப்புறம் நம்ம ரைஸ் கூட சேர்க்கும் போது பத்தலைன்னா நம்ம லெமனாச்சு தயிராச்சும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், கொஞ்சமாக புதினா தழை, ஒரு நாலு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து நான் மிக்சி ஜார்லேயே அளந்து ஒரு கப்புக்கு ஒரு கப்பு தண்ணி தான் இதிலே சேர்க்க போகிறேன். ஏன்னா ஆல்ரெடி வந்து மட்டன் வந்து தண்ணி விடும் நம்மளுக்கு. அதுக்காக தான் மட்டனை பொறுத்து நீங்கள் விசில் விட்டு எடுக்கணும். இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த பக்கம் நான் சிம்மில் தான் வச்சுருக்கேன், ரோஸ்ட் ஆகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் லெமன் இதிலே பிழிஞ்சு விட்டுக்கலாம். மட்டன் வெந்த பிறகு அதுக்கப்புறம் திருப்பி புளிப்பு பார்த்துட்டு ரைஸை சேர்க்கும் போது பார்த்துக்கலாம். கரெக்டாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம தக்காளி போடாதனால தான் நான் இப்போ சொல்கிறேன். இப்போ வந்து நான் மூணு கப்பு ரைஸ் சேர்த்துருக்கேன். அந்த மூ மூணு கப்பு தண்ணியை மிக்சி ஜாரை கழுவி அப்படியே சேர்த்துருக்கேன். இப்போ இந்த பக்கம் ஒரு கொதி வரட்டும். உப்பு காரம் புளிப்பெல்லாம் ஒரு தூக்கலாக தான் இருக்கணும். ரைஸ் கூட சேர்க்கும் போது நம்மளுக்கு செட் ஆகிடும். இப்போ பார்த்திங்கன்னா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கால் மூடி தேங்காய் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
ஒரு எயிட்டி பர்சன்ட் வந்து ஆனியனும் தேங்காவும் அப்படியே ஃப்ரை ஆகணும். அப்போ தான் நல்லா மணமாக இருக்கும். இப்போ தண்ணி மலர போது நான் இப்போ தான் வந்து ரைஸை ரெண்டு டைம் அலம்பிட்டு ஊற வைக்க போகிறேன். ஏன்னா ரொம்ப வதக்கும் போதே நம்ம ஊற வச்சோன்னா ரைஸ் வந்து ரொம்ப ஊறி சாதம் வந்து உடைய ஆரம்பிச்சிடும். இப்போ பாருங்கள், நல்லா மலர்ந்து வருது. காரம் புளிப்பெல்லாம் நல்லா சூப்பராக உரைக்கிது. ஒரு நாலு விசில் விட்டு நான் எடுத்துக்க போகிறேன். இந்த பக்கம் தண்ணி வேற காஞ்சிருச்சு. சாதத்துக்கு அரிசி கழுவி போடணும். பாருங்க, கொஞ்சம் நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. நம்ம இதையும் ஆஃப் பண்ணிடலாம். ஃபாஸ்ட்டாக வச்சுருக்கேன் நான் ஸ்டவ்வை. வாசம் பார்த்திங்கன்னா அப்படி இருக்குது, செம்ம வாசமாக இருக்குது. இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு குக்கரில் கூட ஒரு விசில் வந்துருச்சு. இப்போ வந்து ஒரு ஐம்பது கிராமு நல்லெண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எதுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி குழம்புக்கு, சிக்கன் தண்ணி குழம்புக்கு. ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, பிரிஞ்சி இலை. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாவை நாலாக கீறி வச்சுருக்கேன், ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ இது கூடயே ஒரே ஒரு தக்காளி, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூனு. இப்போ போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஈஸியான டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு பாதி வதங்கினா போதும். சிக்கன் எடுத்திருக்கேன். இது நல்லா எண்ணெயில் செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதுக்குள்ளே நம்ம வறுத்த பொருளெல்லாம் மிக்சியில் போட்டு தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி இதில் நம்ம கலக்கி ஊற்றணும். இவ்வளோதான். ரொம்ப சிம்பிள். ஆனால் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். இட்லிக்கு நிறைய ஊற்றி சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த குழம்பு தான் வேணும்னு நீங்கள் சொல்லுவீங்க. ஆனால் என் சின்ன பையன் வீடியோ பார்த்துட்டு தான் எனக்கு தண்ணி குழம்பு கேட்டான், சிக்கன் தண்ணி குழம்பு. பெரிய பையன் வந்து மட்டன் பிரியாணி கேட்டான். ஆனால் அவன் வீடியோ பார்த்தானா என்னன்னு தெரியல, திடீர்னு பார்த்துட்டு எனக்கு சிக்கனில் தண்ணி குழம்பு வச்சு கொடுங்க அப்படின்னா. சரி, பெரிய பெரியவங்க கூட சாப்பிட பிடிக்கலன்னா கூட ஊட்டி விட்டால் சாப்பிட்ருவான். அம்மா சாப்பிட்ருமா, உடம்புக்கு நல்லதுன்னா. ஆனால் சின்னவன் வந்து சாப்பிட வைக்க கஷ்டம், அவனே சாப்பிட்டாதான். அதனால் அவர் கேட்குறத கொஞ்சம் நான் செஞ்சு கொடுத்துருவேன். ரெண்டு பேர் சொல்கிறதையும் செஞ்சிடுவேன். இருந்தாலும் சின்ன பையனுக்கு இதெல்லாம் சாப்பிட்டா ஸ்ட்ரென்த்துன்னு தெரியாது. இதையே நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணி நாட்டுக்கோழி குழம்புல வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, செம்ம டேஸ்ட்டு, உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இப்போ நம்ம வறுத்ததெல்லாம் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நாலு விசில் வந்துடுச்சு குக்கரில். ஆஃப் பண்ணிட்டேன் ஸ்டவ்வு. இப்போ இந்த இந்த பக்கம் அஞ்சு நிமிஷமாக நல்லா வதங்கி வருது. வாசம் வந்து நல்லாயிருக்கு. எல்லாம் பாதி பாதியாக வதங்கியிருக்குல, சூப்பராக இருக்குது. குழம்பு மிளகாத்தூள் காரத்துக்கு தகுந்த மாரி சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு ஸ்பூன் சேர்க்குறேன், ஏன்னா மிளகு வேறு சேர்த்துருக்கோம். இப்போ அது கூடயே நல்லா தண்ணி விட்டு நல்லா அரைச்சிருக்கேன். இப்போ இதுலேயும் தண்ணி ஃபுல்லாக நல்லா தண்ணியாக தான் நம்ம வைக்க போகிறோம். அதனால் தண்ணி நிறைய ஊற்றிக்கோங்க. ஆனால் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். தண்ணியை ஊற்றிக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி இன்னும் ஒரு அரை கிளாஸ் ஊற்றுனா கூட கரெக்டாக தான் இருக்கும். டேஸ்ட் வந்து பார்த்துக்கோங்க. புளிப்பு, காரம், உப்பெல்லாம். நான் வந்து புளிப்பு சேர்க்கலை, ஆனால் புளிப்பு பத்தலையே. புளிப்பு பத்தாதனால ஒரு கால் மூடி லெமன். உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குது. நீங்கள் தக்காளி போடுறதுனால புளிப்பு பார்த்துட்டு மட்டும் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் புளிப்பு வேணால் லெமன் சேர்த்துக்கோங்க. ஏன்னா தக்காளியை பொறுத்து ஒன்று ஒன்று வந்து தக்காளி வந்து புளிப்பாக இருக்கும். இப்போ வந்து தண்ணி சேர்த்தாச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணியாக வச்சாதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தெரியுதா? அவ்வளோதாங்க. இப்போ இதில் எதுவுமே நம்ம சேர்க்க தேவையில்ல. ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து குக்கரை மூடி ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்து இதில் வந்து மட்டனில் வந்து நம்ம விசிலை வந்து எடுத்து விடக்கூடாது. அதுவே வந்து ஃபுல் டம்மும் இறங்கணும். அப்போ தான் வந்து கரெக்டான பக்குவத்தில் வெந்திருக்கும்.
வந்து பசங்க ஜூஸ் கேட்டிருக்காங்க. பைனாப்பிள் வந்து நான் கட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். இப்போ வந்து பாருங்கள், சர்க்கரை வந்து நான் பொடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ தண்ணியில் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஏன்னா புளிப்பு அதிகமாக இருக்கும், பழமாக தான் இருக்குது இருந்தாலும். அதுக்கப்புறம் ஐஸ் வாட்ரு கொஞ்சம் வச்சுருந்தேன், அதையும் ஊற்றி வச்சிடலாம். இப்போ பைனாப்பிளை அரைச்சி இதில் வடிகட்டி சேர்த்துக்கலாம். பா ரெண்டு ரெண்டு டைமாக அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சாச்சு. ஏன்னா தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணாதான் உங்களுக்கு ஜூஸ் வரும் பைனாப்பிளில், இல்லைன்னா ஒரு மாதிரி இருக்கும். அதுக்காக தான் நான் ஐஸ் வாட்ரு ஒரு சொம்பு பெரிய சொம்பில் எடுத்து வச்சிட்டேன். அது இல்லாமல் ஐஸ் இல்லாமல் பைனாப்பிள் ஜூஸும் குடிக்க முடியாது. அது பாட்டுக்கு இறங்கட்டும். இன்னொரு டைம் நம்ம அரைச்சி அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ அரைக்கும் போது என்ன பண்ணுங்கள், ஒரு துண்டு இஞ்சி போட்டுக்கோங்க. ஏன்னா சூடு குளிர்ச்சிக்கும் நல்லது, சூட்டுக்கும் நல்லது, டேஸ்ட்டும் வந்து நல்லாயிருக்கும். எப்போவுமே இஞ்சி கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு நீங்கள் ஜூஸ் அடித்து பாருங்கள், மணமும் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். பார்த்திங்கன்னா ஐஸ் தண்ணி ஊற்றியாச்சு. அப்படியே வடிகட்டிக்கலாம். இப்போல்லாம் வெயில் காலம், நீங்கள் குளிர்ச்சியான ஜூஸ் கூட நீங்கள் எது வேணாலும் போட்டு குடிக்கலாம். இப்போ அடிக்கிற வெயிலுக்கு எல்லாமே செட் ஆகிடும். அதனால் பயப்படாமல் ஜூஸ் எல்லாம் குடிங்க. ஏன்னா வேர்வைனாலே இப்போ சளி பிடிக்கும். இப்போ நான் இதெல்லாம் ஃபுல்லாக நான் வடிகட்டிட்டு உங்களுக்கு ஃபுல்லாக ரெடி பண்ணிவிட்டு காட்டுறேன். நம்மளுக்கு ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. தண்ணி ஊற்றி நீங்கள் பைனாப்பிளுக்கு நல்லா அரைச்சி சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இனிப்பும் சேர்த்துக்கணும். இப்போ பசங்க கையில் கொடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கனில் விசில் வந்துடுச்சு, ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், விசில் அடங்கிடுச்சு மட்டனில். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதை அப்படியே நம்ம டவரால் ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணி விட்டுருங்க. ஆன் பண்ணிவிட்டு அப்புறம் ஒரு ஒரு அரை கிளாஸ் மட்டும் தண்ணி அலம்பி இதில் ஊற்றிக்கோங்க. தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வரணும். சாதம் வெந்துருச்சு. சாதத்தை வடித்து விட்டுட்டேன். சிக்கன் தண்ணி குழம்பு விசில் வந்துருச்சு, ஆஃப் பண்ணி விட்டுருக்கேன். இப்போ ஒரு அரை கிளாஸ் மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. இது நல்லா ஒரு கொதி வந்தோடனே ரைஸை சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் எப்பயும் நம்ம செய்கிற பத்து நிமிஷம் டம்மு தான் வைக்க போகிறோம், அவ்வளோதான். டேஸ்ட்டு மட்டும் உங்களுக்கு மாறுபட்டு வரும், சூப்பராக இருக்கும். ஆனால் இன்னும் டே மட்டனில் செய்யும் போது செம்ம டேஸ்ட்டாக வரும். இப்போ இது மலரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா மலர்ந்து வருது. ரைஸை சேர்த்துக்கலாம். சீரக சம்பா ரைஸில் செஞ்சால் சூப்பராக இருக்கும். ஆனால் நான் பாஸ்மதி ரைஸ் தான் சேர்க்குறேன். தண்ணியை நல்லா வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ ரைஸ் உடையாமல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரைஸும் தண்ணியும் ஒன்றா வரட்டும். இப்போ வந்து நீங்கள் இதுக்கு முன்னாடியே புளிப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. நான் செக் பண்ணிட்டேன், எனக்கு கரெக்டாக இருந்தது. சூப்பராக இருக்குது. நம்ம போட்ட கொழுப்பெல்லாம் மேலே மிதங்கி வருது பாருங்கள். அதுக்கு தான் எண்ணெயும் நெய்யும் கொஞ்சமாக கம்மியாக ஊற்றினேன். ஏன்னா கொழுப்பு நிறைய போட்டோன்னு வச்சுக்கோங்க, எண்ணெய் பசை நிறைய இருக்கும், அதுக்காக தான். இப்போ இதை மூடி வச்சிடலாம். சிக்கன் தண்ணி குழம்பு விசில் அடங்கிடுச்சு. செம்மையாக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள். வெறும் நல்லெண்ணெய் தான். இதை அப்படியே வந்து நம்ம ஒரு பத்து நிமிஷத்துக்கு கொதிக்க வைக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். மண் சட்டியில் ஊற்றி சூப்பராக நம்மளுக்கு குக்கரில் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்தது. இது ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க வைங்க. கொத்தமல்லி போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணும். அதுக்கு தான் சிக்கன் தண்ணி குழம்புன்னு சொல்கிறது. டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்கும். இந்த சிக்கனில் செய்யறதுக்கு நாட்டுக்கோழி சிக்கனில் செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ மலர்ந்து வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா மலர்ந்து வருது. கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் புதினாவும் சேர்த்துருக்கேன். அவ்வளோதான், நம்மளோட சிக்கன் தண்ணி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை அப்படியே மூடி வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் சூப்பராக நம்மளுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரும்.
நல்லா பீஸெல்லாம் நல்லா சூப்பராக வெந்திருக்கு, பஞ்சு போல். ரெண்டு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கோங்க, ஜாஸ்தி வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரைஸும் தண்ணியும் ஒன்றா வந்துருச்சு. ஒரு கால் கட்டு புதினா சேர்த்துக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் டம்மு வச்சுக்கோங்க. சூப்பராக திண்டுக்கல் மட்டன் பிரியாணி நம்மளுக்கு ரெடி ஆகிடும். பத்து நிமிஷம் டம்மு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த பக்கம் வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ கொஞ்சமாக வந்து நான் மிளகு ரசத்துக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் ஹீட் ஆகட்டும். இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகலை, எவ்வளோ சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு எப்படி இருக்குது பாருங்கள். சிக்கன் தண்ணி தண்ணி குழம்பு செம்ம வாசமாக இருக்குது. ஏன்னா புதினாவும் சேர்த்து போட்டிருக்கேன்னா நல்லா வாசமாக இருக்குது. இப்போ மிளகு ரசத்துக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து ஹீட் ஆயிடுச்சு. நான் காலையில் சிக்கன் கழுவுனேன் பாருங்கள், அப்போயே வந்து நான் மசாலா போட்டு வச்சுட்டேன். வெறும் மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு விழுது, கொஞ்சம் கடல மாவு, கொஞ்சம் பச்சரிசி மாவு, லெமனு, மிளகு சீரகத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் உப்பு, அப்புறம் கொஞ்சம் கரம் மசாலா போட்டு நல்லா ஊற வச்சுருக்கேன். ஏன்னா இன்றைக்கி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஊறி இருக்குல்ல. ஒரு பத்து மணிக்கே சிக்கன் கழுவுனோம் பாருங்கள், சிக்கன் மட்டன்லாம் அப்போயே ஊற வச்சாச்சு. ஊற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கனை திருப்பி விட்டுடலாம். ரசம் மலரப்போகுது. நம்மளுக்கு திண்டுக்கல் மட்டன் பிரியாணி பத்து நிமிஷம் ஆச்சு. நான் ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். டம்மு உடைக்கும் போது உங்களுக்கு காட்டுறேன். சிக்கனையும் நல்லா எல்லாத்தையும் பொரிச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இதுவும் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சிக்கனும் எடுத்துடலாம். ரசமும் ஆஃப் பண்ணிடலாம். எடுத்தாச்சு சிக்கன். இப்போ வந்து நம்மளுக்கு டம்மு சூப்பராக அடங்கிடுச்சு. பத்து நிமிஷம் விட்டு தான் நான் எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், கலரும் செம்மையாக இருக்குது. சாதமும் சூப்பராக வந்திருக்கு. உங்களுக்கு தெரியுதா? நல்லா லேயர் லேயராக திண்டுக்கல் மட்டன் பிரியாணி பீசஸ் பார்க்கலாம். சூப்பராக வெந்திருக்குங்க. இப்போ நான் இதெல்லாம் உங்களுக்கு ஒரு பிளேட்டில் எடுத்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். சூப்பராக இன்றைக்கி நம்ம சமைச்சதெல்லாம் பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் பார்த்துட்டு ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், லைக் கொடுங்க. ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.